எதிரும் புதிருமாக அமர்ந்திருந்த தனுஷ் மற்றும் நயன்தாரா, இதுதான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரலாகிட்டுருக்கிற ஒரு புகைப்படம். ஆக்சுவலாக இது வந்து எங்கே எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னா, தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுடைய திருமண விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இப்போது தனுஷ் இயக்கி நடிக்கும் இட்லி கடை அப்படிங்கிற படத்தை வந்து தயாரிச்சிட்ருக்காரு. அதனால் தனுஷ் அவர்களுக்கு இன்விடேஷன் வழங்கப்பட்டிருக்கு. தனுஷ் வந்து முன் வரிசையில் அமர்ந்திருக்கும் போது நயன்தாராவும் வந்திருக்காங்க அந்த விழாவுக்கு. நயன்தாராவுக்கும் முன் வரிசையில் தான் இடம் கிடச்சிருக்கு. ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா எதிரும் புதிருமாக அமர்ந்திருக்காங்க. நயன்தாரா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவுக்கு வந்து சிவகார்த்திகேயனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. சிவகார்த்திகேயனும் இந்த விழாவுக்கு வந்திருக்காரு. சமீபத்தில் நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே போயிட்டு இருந்தது. நெட்ஃப்ளிக்ஸில் நயன்தாரா படம் ரிலீஸ் ஆன பிறகு நயன்தாரா வந்து எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி சொல்லியிருந்தாங்க. ஆனால் தனுஷுக்கு மட்டும் சொல்லலை. இப்போது நயன்தாராவும் தனுஷும் எதிரும் புதிருமாக உட்கார்ந்துருக்கிற இந்த புகைப்படம் தான் சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சினிமா பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.